ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கிருஷ்ணர் கோகுலத்தில் பிறந்து பிருந்தாவனத்தில் வளர்ந்து மதுராவுக்கு சென்று இறுதியாக துவாரகையில் தனது இருப்பிடத்தை அமைத்து கொண்டார் என்று சொல்லப்படுகிறதல்லவா? இதனுடைய தத்துவமானது ஒரு ஆன்மீக சாதகனுக்கு கிருஷ்ணர் உங்கள் மனமெனும் கோகுலத்தில் பிறக்கட்டும், அவர் உங்கள் இதயமெனும் பிருந்தாவனத்தில் வளர்ந்து குறும்புத்தனமாக விளையாடட்டும், பின்னர் அவர் சித்தமெனும் மதுராவில் நிலைத்திருக்கட்டும், இறுதியாக அவர் இறைவனாகவும் துவாரகாநாதனாகவும் சலனமற்ற மெய்யுணர்வை ஆட்சி புரியட்டும் என்பதையே சுட்டிக்காட்டுகிறது. அலைகடலின் நடுவே துவாரகையில் நிறுவப்பட்ட அவரது ராஜ்யத்தின் இறுதி முடிவே நிர்விகல்ப ஆனந்தம் எனும் நிலையான ஆனந்தமாகும். மூன்று முன் நிபந்தனைகளுக்கு உட்பட்டால் மட்டுமே கிருஷ்ணர் மனிதனின் மனதில் தோன்ற முடியும். ஒன்று, உங்கள் மனதை பக்திமயமாக ஆக்குங்கள். இரண்டாவது, புத்தியை ஞான தீப்தியால், அதாவது பகவானுடைய மகிமையின் பிரகாசத்தால் நிறைத்திடுங்கள். மூன்றாவது, உடலை சத் தர்ம ஆச்சரணம், அதாவது தர்மத்தையும் நல்லொழுக்கங்களையும் கடைபிடிக்கும் கருவியாக ஆக்குங்கள். பக்தியே அரசன், ஞானமும் வைராக்கியமும் அரசனின் இரு மெய்க்காப்பாளர்கள். இவ்விருவரும் உடனில்லாமல் அரசனுக்கு போதிய பாதுகாப்பு இல்லை. ஸ்ரீ சத்யசாயி அருளமுதம் தொகுதி ஆறு, அத்தியாயம் இருபத்தி நான்கு. உடல் மீதான பற்றை கடந்து செல்ல வேண்டும் என்பதை மனிதகுலத்திற்கு போதிக்கவே கிருஷ்ணர் மானிட உருவில் அவதரித்தார் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.